எப்பவுமே வேகமாகவே வானுலக இந்த வானுலக வீதியெல்லாம் தூள் பறக்கவே வருகிறவார் என் குதிரை மெய்சிலுக்கவே. வானுலக வீதியெல்லாம் தூள் பறக்கவே வருகிறவார் என் குதிரை மெய்சிலுக்கவே மெய்சிலுக்கவே மெய்சிலுக்கவே. சி லு ரு க வே. நானும் என் நண்பன் சத்தியவானும் மணிப்புரத்திலிருந்து கிளம்பி வெகு நேரமாகிவிட்டது. ஆனால் நான் வந்துவிட்டேன், எனது நண்பனை இன்னும் காணவில்லை. நண்பா சத்தியவான்,
நண்பா, என்ன எவ்வளவு நேரம்?
நண்பா, குதிரை பற்றி பேசுகிறேன், குருத்தி பேசவில்லை. குதிரை பற்றி பேசுகிறேன், குருத்தி பேசவில்லை. கூட நான் வந்தது குற்றம் கொஞ்சம் இல்லை, கூட நான் வந்தது குற்றம் கொஞ்சம் இல்லை. சாப்பாடுங்க சாப்பாடு.
பாத்தியா தொல்லை ஆரம்பிச்சியா?
நண்பா, சாப்பாடுலாம் இருக்கட்டும் நண்பா, சாப்பாடுலாம் இருக்கட்டும்.
சாப்பாடு இந்த காட்டுக்குள்ள எப்படி கிடைக்கும்? சரி,
குதிரையை பத்தி முதல்ல கேட்டீங்கல்ல, உங்கள் குதிரை முத்தமிழ் சேத்திரம் மதுரை என்பதில் வாங்கின குதிரை.
ஆமா, சரி, உன் குதிரை
உங்க குதிரை தான் அரேபிய நாட்டுல வாங்கினது. ஏன் குதிரை முத்தமிழ் சேத்திரம் மதுரை என்பதில ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி குதிரை வேணும்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க.
காரிய வீட்டுல வாங்கினது.
இதுல
சரி,
உங்களோட குதிரையை விட என் குதிரைக்கு மிகப்பெரிய ஒரு புலவர், நாடக தந்தை தவர் திரு ஸ்ரீலஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள் மிகப்பெரிய வெண்பாவே பாடியிருக்கார்.
வெண்பா நண்பா, வெண்பாட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, பாடி எப்படி பாடினாரா?
எப்படி வெண்பா பாடினாரு? உனக்கு பாட தெரியுமா?
பாட என்ன நண்பா, என் குதிரையை பத்தி பாடிக்காரு எனக்கு தெரியாதா?
வெண்பா தெரியும். சரி, அப்ப அந்த வெண்பாவை பாடி காட்டு.
கூடிங்க. 8 பேர் முன்னிருக்க, 8 பேர் முன்னிருக்க, 20 பேர் பின்னின்று பிட்டத்தை தொட்டு தள்ள.
ஏய் நண்பா, பிட்டம்னா என்ன?
பிட்டம்னா குண்டி.
குண்டிய புடிச்சு தள்ளினாத்தே உன் குதிரை போகுமா?
ஆமா,
8 பேர் முன்னுக்கு இருக்கணுமா? இப்ப ஏன் குதிரைக்கு 2 பேர் வேலைக்கு வச்சிருக்கீங்க, ஆனா 8 பேர் இழுக்கிறாங்கன்றீங்க.
நான் ஒரு ஆளுங்க. ஆமா, 8 பேர் முன்னிருக்க, 20 பேர் பின்னின்று பிட்டத்தை தொட்டு தள்ள. கிட்டோ புருஷன் குமாரியது போர் செய்யும் குதிரை வருஷம் போ காதவை.
எத்தனை காதவழி?
ஒரு வருஷம் போகும் காதவழி.
ஒரு வருஷத்துக்கு ஒரு காதவழியே போகுமா?
ஆமா,
ஒரு காதவழிக்கு எத்தனை மைல்?
10 மைல்.
10 மைல் தூரம் தான் உன் குதிரை வருஷத்துக்கு போகுது.
10. நீங்க உங்க குதிரையில ஏறி நீ சவாரி செய்யற நண்பா.
சரி நண்பா, சரி.
ஆனா என் குதிரை என் மேல ஏறி சவாரி செய்யுது.
ஆ, அப்படியா? சரி, உன் குதிரை ரொம்ப விசேஷம் பொருந்திய குதிரை, நல்ல குதிரை.
ஆமா ஆமா, அது பூதாரை இல்ல பூதீரை.
சரி, நல்ல குதிரை. இப்பேற்பட்ட குதிரையை நான் பார்த்ததில்லை.
அது இல்லை, அதுதான் சொன்னேன், பசிக்குதுன்னு சொன்னேன்ல.
அதனால நண்பா பசிக்குது. ஆனா இந்த இடத்துல உணவு எப்படி கிடைக்கும்?
சாப்பாடு எங்க சாப்பாடு எங்கன்னு முதல்ல கேட்டு.
நம்ம நிக்கிறது காடு.
ஆமா
இந்த அடர்ந்த காட்டுல சாப்பாடு எப்படி கிடைக்கும்?
நண்பா, வரும்போது கட்டுமுது கொடுத்து விட்டாங்க உங்களுடைய மாமா வீட்டுல இருந்து.
சரி, இப்ப ஏன் குதிரையிலையும் எனக்கு 3 வேளை சாப்பாடு, உனக்கு 3 வேளை சாப்பாடு கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
ஆமா, சாப்பாடு கட்டமுது கொடுத்து விட்டாங்க. கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கல்ல.
என்ன
இப்ப உன்னுடைய சாப்பாடை போய் அவங்க வச்சு சாப்பிடு.
என்ன அதெல்லாம் உங்க வீட்டுல உங்க மாமா வீட்டுல இருந்து கிளம்பும்போதே சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டியா? எதை?
உங்க மாமா வீட்டுல
ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிட்டுருப்ப.
3 வேளை சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
3 வேளை சாப்பாடு முடிஞ்சு போச்சு. சரி, அதை விடு.
என்ன 3 வேளை சாப்பாடு என்ன கொடுத்துட்டாங்க?
எனக்கு கொடுத்தாங்கல்ல, என்ன கொடுத்தாங்க?
என்ன கொஞ்சமா ஒரு 125 இட்லி கொஞ்சோண்டு,
125 இட்லி இம்புட்டு அதை சாப்பிட்டேன்.
கொஞ்சமா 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 ஒரு பரோட்டா புளியோதரை கொடுத்தாங்க.
சரி, அது போயிட்டு போகுது. அது குளோஸா?
கொஞ்சமா.
அது போச்சு.
வேற என்ன கொடுத்தாங்க?
வேற என்ன?
கொஞ்சமா சர்க்கார் பொங்கலுக்கு இப்படி கொடுத்தாங்க.
சர்க்கார் பொங்கலா?
அந்த இடிக்கும்ல இவ்வளவு கொஞ்சமா இப்படிதான் கொடுத்தாங்க.
சக்கரை பொங்கல். சரி, இதை சாப்பிட்டீங்க.
வேற அதை சாப்பிட்டுட்டு.
சரி, உன்னோட நீ சாப்பிட்ட, அதை விடு.
ஆமா,
இப்ப நான் இன்னும் சாப்பிடல. ஏன் குதிரையில எனக்கு கொடுத்த சாப்பாடு இருக்கும், போய் சாப்பிடு போ. அவங்க சாப்பிடு.
நீ பார்க்கவே இல்லை நண்பா.
என்னத்தை பார்க்கலையா?
அதை இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன் நானு.
எனக்கு வச்சிருந்தது என்கிட்ட சொல்லாமையே.
அதை சாப்பிட்டு ஏன் பசியாதாக்கா எதா இருந்தாலும் திட்டி சொல்ல மாட்டேன், சாப்பிட்டு
அப்ப எனக்கு வச்சிருந்த சாப்பாடு போச்சு, உனக்கு வச்சிருந்த சாப்பாட்டையும் தின்று விட்ட.
போச்சு போச்சு, முடிஞ்சிருச்சு.
2 பேர் சாப்பாடு முடிஞ்சு போச்சு. அது போயிட்டு போகுது. குதிரைக்கு பசிக்கும்னு சொல்லி கொல்ல அவிச்சு மூட்டையில கட்டி விட்டாங்கல்ல, உன் குதிரையிலையும் என் குதிரையிலையும் ஒவ்வொரு மூடை, அந்த மூட்டையில கொள்ளை எடுத்து போய் சாப்பிடு போ.
ஆமா ஆமா, குதிரை இருக்க கொள்ளு. உங்க மாமா வீட்டுல இருந்து கிளம்பும் போது அதைத்தான் முதல்ல சாப்பிட்டேன். அப்புறம் தான் இந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்.
அப்ப கொள்ளு குளோஸ்.
எனக்கு இப்ப பசிக்குது,
ஆமா, இது வயிறு தானே.
சாப்பாடு கொடுக்கல எந்திரிக்க மாட்டேன்.
என்னடா பெரிய தொல்லையா போச்சு உங்ககிட்ட.
காட்டுல படுத்து எனக்கு சாப்பாடு எங்க?
ஏய் எந்திரா, உங்ககிட்ட பெரிய தொல்லை ஏன்? எப்ப பார்த்தாலும் பசிக்குது பசிக்குது பசிக்குது. என்ன?
இன்னும் கொஞ்ச நாளைதான் இருக்கு.
சரி, என்ன பண்ண போற?
சாப்பாடு கொடுக்கல விழுந்து கடிச்சு
நீ செஞ்சாலும் செய்வடா. ஏன்னா
நான் எதை விழுந்து கடிச்சு தெரியாது.
அது சரி, தெரியுது தெரியுது. நீ வந்து எதை வேணாலும் திம்ப.
பசிக்குது.
சரி, இரு இரு, தர்றேன் தர்றேன், பொறுமையா இரு
ஐயோ, காலை பிடிக்கிறேன்.
அவனை கழிக்கவா?
நண்பா, ஏய் நண்பா வா, இங்க வாங்க நண்பா, இங்க வா. இப்ப இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்?
அடர்ந்த காடு
அடர்ந்த காடு, பல மரங்கள் இருக்கா இல்லையா?
இந்தா இருக்குது.
பல மரங்கள் இருக்குல்ல, அதுல பல மரங்களும் இருக்கும்.
ஆமா, பழம்லாம் நிறைய இருக்கணும்.
அப்ப இந்த பல மரங்கள்ல ஏதாச்சும் பழங்கள் காய்கறிகள் இருக்கும். அதனால நான் காய்கறிகளை சேகரிக்கிறேன்.
சரி.
நீ என்ன பண்ற, நம்ம குதிரை ரெண்டு குதிரையும் கூட்டிகிட்டு போய் ஆசுவாசப்படுத்தி அதை கூட்டிக்கிட்டு வா. அதுக்குள்ள என்ன
ஆசாவாசம்னா அது கல்யாணம், குதிரை கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆசுவாசம்? ஆசுவாசம்னா தெரியாதா?
தெரியாது, தெரியாதுங்களா?
ஆசுவாசப்படுத்த தெரியாதா உனக்கு? ஆஹா, குதிரையை குளிப்பாட்டி முன்ன புள்ள போட்டு பின்னால தண்ணி வைப்போம்.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அப்படியே நான் செய்யறேன் நண்பா.
ஆமா, செய்ய போ.
நான் சாப்பாடு கடிச்சிருவீங்கடா, கடிச்சிருவேன்.
தர்றேன்டா தர்றேன்டா தர்றேன், தெரியும்டா தெரியும்டா, வரேன். அப்பாடி, இவன் தொல்லை தீர்ந்துச்சு. என்ன என்ன பண்றியா?
வா
நண்பா, என்ன என்ன
நண்பா,
ரொம்ப பிடிச்சி இழுத்து இழுத்துறானே ரொம்ப குதிரைய. ஐயோ, ஏன் 8 பேர்ல ஒரு ஆள் வந்தாச்சு, இன்னும் 7 பேர் எங்க?
நண்பா, குதிரை சரியில்லை நண்பா.
சரி, குதிரை
நீங்க என்ன சொன்னீங்க? முன்னால தண்ணியை காமிச்சு சொன்னீங்க, பின்னால புள்ள போட சொன்னீங்கல்ல.
சரி,
நான் கொண்டு போய் அந்த அருக்கு தண்ணி, அந்த அருக்கு தண்ணின்னு காமிக்கிறேன். அது இழுத்து இழுத்து தண்ணிக்கு ஓடுது.
அந்த அருக்கு தண்ணின்னு காட்டுனியா?
காட்டுல பின்னால புள்ள போட்டு திங்காம வாழ வாழ ஆட்டிட்டு நிக்குது
எங்க பின்னால போட்ட?
பின்னாடி.
எங்க குதிரைக்கு பின்னாடி? அப்படியா சொன்னேன் உன்ட்டு நானு.
அப்புறம்
ஏன் எதா இருந்தாலுமே இப்படியே பேசிக்கிட்டு இருக்கியே, இனி என்ன வேலை செய்ய போற? உன் குதிரைக்கு 28 பேர் தேவையில்லை, இன்னும் ஒரு 100 பேரை வச்சுக்க.
நண்பா,
நான் என்ன சொன்னேன்? இங்க வா.
அடி அடி கப்புடு அடி, இங்க அடிய அடிய பாருப்பா
என்ன என்ன? ஆமா, ஏய் காலடி தடம்.
காலடி
ஆமா, காலடி தடம் எப்படி இங்க?
நண்பா, இது அடர்ந்த காடு.
சரி
இந்த காட்டுக்குள்ள காலடி தடம் இருக்கு.
சரி, என்ன என்ன?
அம்மா அம்மா நண்பா, இங்க பிடிச்சிருப்பா.
இரு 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 இரு
ஏகப்போ எவ்வளவு நீளம் நண்பா, இவ்வளவு இவ்வளவு நீளம் முடி.
எவ்வளவு நீளம். இப்ப இந்த இடத்துக்கு வந்தது பெண்கள் தான். பெண்களுடைய காலடி திறமை முடி இருக்குல்ல,
அப்படி இல்ல, முடி இருக்குடா, முடி இவ்வளவு நீளம் எந்த பொம்பளை இருக்குது? முடி நீளமா இருந்தா மோகினி பிசாசு.
அப்புறம் சரி, பிசாசா?
பிசாசுன்னா
பிசாசு பேய பார்த்துருக்கா?
பேயா? நீ பேய பார்த்திருக்கியா?
நான் பார்த்துருக்கிறேன்.
எங்க?
எங்க பாட்டி பேய
பாட்டி
சும்மா சட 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 சடன்னு சடையை விரிச்சு போட்டு வந்துருச்சு. நான் பார்த்தேன்.
அப்ப நீ பார்த்துட்ட.
அண்ணா ஒரு சந்தேகம் நண்பா, பேய் கால் இருக்காது, கால் இருக்காது.
சரி பரவாயில்ல. என்னது? காலு?
ஆனா இங்க கால் இருக்குது.
ஆமா.
ஆமா,
அப்ப இது பேயா?
என்னன்னு பார்ப்போம் நண்பா. நான் போய் குதிரை என்ன எதுன்னு பார்க்கிறேன்.
சரி
கவனமா இருங்க, ஏன்னா காட்டுக்குள்ள விட்டு போறேன்.
சரி.
பேய் விசேஷ மாதிரி தெரியுது நண்பா.
இப்ப பேய் வந்துச்சுன்னு வச்சுக்கவே, சுமாரின்னு கூப்பிடுவேன். நீ என்ன செய்யணும்?
சமாளின்றுவேன்.
நல்ல நண்பன், பரவாயில்ல.
சொல்லு, நான் கேட்கிறேன். அப்படி பேய் வந்து என்னை கூப்பிட்டா
சரி
செக்குன்னு 16 வயசு பேய் வந்துச்சுன்னா அதை என்கிட்ட அனுப்பிவிடு, நான் பார்த்து சரி பண்ணிக்கிறேன்.
சரி. சரி.
70-80 வயசுல பேய் வந்துச்சுன்னா அதை நீயே கட்டிக்கிட்டாலும்.
நல்ல பையன். இப்போ குதிரை ஆசுவாசப்படுத்த நான் பார்த்துக்கிறேன். இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன்?
இந்த வன பெருமை என்ன சொல்லுவே?
இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன்? இந்த வனத்தினை போல் எங்கிலும் கிடையாது. இந்த வனத்தினை போல் எங்கிலும் கிடையாது என்பதில் சந்தேகம் எது? போது இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? அழகான இடம். இந்த இடத்திலே சுமாரி வரும் வரை சற்று களைப்பாக இருக்கிறது. சற்று இளைப்பாரி மீண்டும் செல்லலாம்.
அங்கிட்டு தள்ளியா?